திருச்செந்தூரில் திடீரென 70 அடிக்கு கடல் உள்வாங்கி காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானி வழங்க கேட்கலாம். பவானி, தற்பொழுது அங்கு நிலவும் சூழல் என்ன விவரிங்க.
நிச்சயமாக காயத்ரி, அதாவது திருச்செந்தூரில் தற்பொழுது திடீரென 70 அடி கடலானது உள்வாங்கி காணப்பட்டு வருகிறது. உள்வாங்கிய பகுதியில் தெரியும் பச்சை படிந்த பாறைகள் மீது பக்தர்கள் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் தற்பொழுது நீராடி வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வருகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த திருச்செந்தூர் கோவில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருகிறது. இங்கு தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனமும் செய்வார்கள். கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடற்கரையில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்து வருவதை வழக்கமாகவே கொண்டிருக்கின்றனர். மேலும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடல் உள்வாங்கி காணப்படுவது வழக்கமானது. ஆனால் வழக்கத்திற்கு மாறாகவே தற்பொழுது திடீரென இன்று காலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
திருக்கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடலானது உள்வாங்கி காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் கோவில் நாழிக்கிணறு பகுதியிலிருந்து ஐயா கோவில் வரை சுமார் 500 மீட்டர் நீளத்திற்கு கடற்கரையிலிருந்து கடலுக்குள் 70 அடி உள்வாங்கி காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி பவானி.